ஏம்புல பால் கறக்க போன சின்ன கருப்பனை இன்னும் காணங்கிற விடிஞ்சு நேரம் அதுல அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
எனக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துருவீங்கல்ல? அப்போய் மத்தியான சாப்பாட்டை மாமனுக்கு நான் கொண்டு போறேன்.
அட
ஏன்னா பள்ளிக்கூடம் எனக்கு லீவு.
ஏண்டி அவ பொண்டாட்டியா நீ பொண்டாட்டியா?
ஏன் மாமனுக்கு நான் கொண்டு போற கசக்குதாக்கும். ஏன் மாமோய்? ஏய்
அட என்ன புள்ள நீ என்றா இப்படி ஓடியார?
ஐயா கவுண்டர் ஐயா, ஐயா ஐயா ஐயா, நம்ம ஊர் குளத்துல யாரோ விஷத்தை கலக்கி போட்டாங்க. மீன்லாம் செத்து மிதக்குது. தண்ணி குடிக்க வந்த மாடு எல்லாம் செத்து போச்சுங்க. ஊரே அங்கே அங்க கூடி இருக்கு.
ஐயோ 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 ஐயா, பெத்ததாய் மாதிரி எங்க குடும்பத்துக்கு சோறு போட்டுச்சு. இப்படி அநியாயமா சாக கிடக்கே, இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியலையா ஐயா.
ஐயா, இப்படி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லைங்க.
ஐயோ, இதை நம்பித்தானே நாங்க இருந்தோம்.
ஊரு குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்துட்டாங்க. இனிமே நாங்க குடிக்கிற தண்ணிக்கு எங்கய்யா போவோம்?
ஒரு வருஷம் குளத்தியான கைவிட்டு போயிருச்சுன்னு இப்படி பண்ணிட்டாரே, நியாயமானு கேளுங்கய்யா.
என்னையா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? குடும்ப பகைய மனசுல வச்சுக்கிட்டு நாங்க ஏலம் எடுத்த குளத்துல விஷத்தை கலந்துட்டாரே, நியாயமான அவரே கேளுங்கய்யா.
கவுண்டரே, நேத்து உங்களுக்கு ஏலம் கிடைக்கலன்னு கோவிச்சுட்டு போன நீங்க இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயா ஐயா ஐயா, யோ, யாரு யாரு மேலையா பழி போடுறீங்க? இந்த சின்ன கவுண்டர் ஐயா குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்துட்டாரு. எலும்பு இல்லாத நாக்க வச்சு எப்படி வேணாலும் மடக்கி பேசுறீங்களா? கவுண்டர், நான் சொல்லல இந்த கூட்டத்தை நம்பாதீங்கன்னு. நேத்துக்கு நம்புனீங்க, இன்னைக்கு காலை வாரிட்டாங்க பாத்தீங்களா?
யோ, காலை வாரினது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்யட்டும். நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வர சொல்லு.
என்னையா சொன்ன? பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வரணுமா? நீங்க விடுங்க கவுண்டர். பின்ன பாருங்க.
வெல்ல சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து தான். அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலன்னா நல்லா இருக்காது. பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சின்னவன் பெரியவன் மட்டும் மரியாதை வேண்டாம். போய் பஞ்சாயத்துல நிக்க வச்சிருக்கீங்க, அறிவு இருக்காயா? உட்கார வையா.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க. என்ன ஆளுக்காளு கசம்சான பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னடா பஞ்சாயத்து தலைவரா உட்கார வேண்டியது நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா? இவர் அந்தஸ்துக்கு சக்கரை கவுண்டர் ஒண்ணும் குறைஞ்சவர் இல்லையா? அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்னுதான் ஆகணும்.
ஊரு ஊரா சொல்லுது கவுண்டர் தான் வசத்த கலந்தாருன்னு. நீ என்ன வக்காலத்து வாங்குற? நிறுத்தியா? எங்களுக்கு தெரியாதா?
ஐயா, இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்தை மறந்துட்டா பாத்தாங்க. குளத்துல இருந்து தாங்க எடுத்தோம்.
பிரசிடண்ட் ஐயா சார்ஜிங் இதுக்கு.
இது எங்களால நம்ப முடியாதுங்க. யாரை பார்த்து யாருன்னு சொல்லுங்க.
அக்கா, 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 மாமா இங்க பஞ்சாயத்து போயிட்டாங்களா? எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். மாமாவை பஞ்சாயத்துல சிக்க வைக்க போறாங்களா? குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க. பொய் சாட்சி சொல்ல மலைசாமி போயிட்டு இருக்கு. எப்படியாவது காப்பாத்துக்கா. மலைசாமி, வளர்த்த கடை மாறல வாயிற மாதிரி உன்னை ஆளாக்கி பார்த்த குடும்பத்தையே பாழாக்க நினைக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? காடுக்கு ஆசைப்பட்டு கவுண்டர் கௌரவத்து மேலே கை வைக்க பாக்குறியா? உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிராத.
கேவலம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த நீ திடீர்னு ஒரு நாள் கவுண்டச்சி ஆயிட்டேன்னு எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா? படிச்சவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்ன்றது உன் புருஷனுக்கு தெரியல. அது என்னன்னு புரிய வைக்கிறதுக்கு தான் இப்ப நான் போய்கிட்டு இருக்கேன்.
மலைசாமி, நீ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போயிட்டு இருக்க. அவர் மகுடம் சுடாத மவராச மாதிரி ஒரு ஈ எறும்பு கூட தீங்கு நினைச்சது இல்ல. அவருக்கு எதிரா பொய் சாட்சி சொல்ல போயிடாத. உன் கால்ல விழுந்து கேக்குற, அவருக்கு துரோகம் பண்ணிடாத.
அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள நடந்துச்சு?
பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிராக பொய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான்.
எனக்கு எதிரா மலைச்சாமி பொய் சாட்சியா?
ஆமாங்க, இதெல்லாம் உங்க மச்சான் சக்கரை கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க. உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சனங்க முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நிக்கணும்னு திட்டம் போட்டதே அவன் தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா.
கவுண்டரையா, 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 ஒரு சின்ன எறும்பு கூட தீங்கு நினைக்காத நீங்களா இப்படி? வேண்டாம் ஐயா, நியாயத்துக்காக மட்டுமே துண்டை தூக்குற இந்த கையால மனுஷனை துண்டு போட அருவாளை தூக்கிட்டீங்களே, வேண்டாம் ஐயா, இந்த பூமி தாங்காதியா. ஐயா
வெல்ல சீக்கிரம் ஒரு பாடை கட்டி வை. இல்ல உனக்கும் சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை.
அத்தா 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 அத்தா, சக்கரை கவுண்டர் வீட்டுக்கு சின்ன கவுண்டர் கோபமா அருவாளை தூக்கிட்டு போறாரா?
ஐயோ, இந்த நேரத்துல இவன் எதுக்குடா அங்க போறான்?
அதை கேட்டதுக்கு தான் இந்த துண்டை தூக்கி போட்டுட்டு போய் ஒரு பாடை கட்டு வீடு சொல்லிட்டு போறாராத்தா. அவர் போற வேகத்தை பார்த்தா என்ன நடக்கும்னு தெரியல ஆத்தா.
லக்கண பத்திரிகையெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டு புட்டுன்னு வந்து வைங்க.
என்னை அப்படி பாக்குறீங்க? அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம், அதுக்கு வந்திருப்பாரு.
15 வருஷத்து பகைய மறந்துட்டு கூப்பிடாத வீட்டுக்கு கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருன்னா அதான் ரத்த பாசம்.
அதான் சின்ன கவுண்டரு.
ஊரு பேரு தெரியாதவன் வீட்டு கல்யாணத்துக்கு உரிமையோட போறவரியா சின்ன கவுண்டரு. இது சொந்த அக்கா பொண்ணாச்சே.
மாமா, நீங்க எங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நீ கல்யாணம் முடிஞ்சு உன் புருஷன் கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாமன் ஓட்டு சீதனமும் கூட வரும். என்னத்த அப்படி பாக்குற? நான் உன் பிள்ளையாச்சே, ஆத்திரத்தோட தான் போனேன். ஆசீர்வாதம் பண்ணி போட்டு வரேன்.
நீங்க அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல புள்ள, நீ சாப்பிட்டியா?
என்னைக்கு நீங்க என்ன தொட்டு தாலி கட்டினீங்களோ அன்னையிலேருந்து இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நீங்க சாப்பிட்ட எச்சி இலையிலையோ இல்ல எச்ச தட்டுலயோ தான் நான் சாப்பிடுவேன். இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
என்னங்க அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? ராசா,
ஒண்ணுமில்ல அத்தா, என்னால சாப்பிட முடியல.
தவசி, தவசி.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. அடி மானே மானே உன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. அடி மானே மானே உன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே.
தென்னங்கிளையும் தென்றல் காத்தும் குயிலும் ஆடி மானே ஒன்னதேனம் பாடும்.
பொள்ளாச்சி
சந்தையில கொண்டாந்த சிலையில சாயம் இன்னும் விட்டு போகல.
பண்ணாரி கோயிலுக்கு முந்தான ஓரத்துல நேர்ந்து முடிச்ச கடன் தீரல.
மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.